Welcome to Karka Kasadara. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது T N P S C ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் result வந்துருச்சு. அதில் நம்ம எவ்வளவு ரேங்க் எடுத்தா நம்மளால பாஸ் பண்ண முடியும், அதாவது சாரி வேலைக்கு போக முடியும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு கேள்விகள் இருந்திருக்கு. அந்த கேள்விக்கான விடை தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் நம்ம டிஎன்பிஎஸ்சியில் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது junior assistant V A O bill collector அந்த வேக்கன்சி தான். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தாறு வேக்கன்சி, அதாவது இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட நிலவரத்தைப்படி. ஏன்னா பின்னாடி ஃபியூச்சர்ல இன்க்ரீஸ் ஆகும், ஆனால் இப்போதைக்கு இருக்கக்கூடிய வேக்கன்சியை வச்சு வேக்கன்சி டிஸ்ட்ரிபியூஷன் வச்சு நம்ம வந்து இண்டிவிஜுவலாக நம்ம பார்க்க போகிறோம். அதை நம்ம ஸ்பிளிட் அப், ஓகேலா, நம்ம ப்ராப்பரான ஸ்பிளிட் அப் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற வேக்கன்சியை அந்தந்த கம்யூனிட்டி படி செப்பரேட் பண்ணி நம்ம போட்டிருக்கோம். இந்த ரேங்க் இருந்தா கட்டாயமா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ், ஓகே, இது வரைக்கும் இருக்கலாம், இதுக்கு மேலேயும் போகலாம். ஆனா மினிமம் இது வரைக்கும் இருந்தா கொஞ்சம் சேஃப், ஓகேங்களா, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சேஃபான லைன்ல இருக்கலாம் அப்படின்னு நம்பிக்கையோட இருக்கலாம், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேக்கன்சி வந்து ஜென்ரல்ல வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தோரு வேக்கன்ட் இருக்கு. ஜென்ரல் விமன்ல நூற்றி நாற்பத்தஞ்சு வேக்கன்ட், ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல தொண்ணூத்தெட்டு, ஜென்ரல் விமன் பிஎஸ்டிஎம் முப்பத்தஞ்சு. அதாவது இந்த வேக்கன்ட் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் எந்த அஃபெக்ட் அஃபெக்ட் ஆகாது. ஏன்னா நம்ம குரூப் டூ டிகிரி ஸ்டாண்டர்ட் எக்ஸாம்ல தான் நமக்கு வந்து பிஎஸ்டிஎம் ஒரு பெரிய இம்பாக்ட் பண்ணும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா விமன் இம்பாக்ட் பண்ணுவாங்க, ஓகேங்களா. ஏன்னா விமன் ரிசர்வேஷன் வந்து இப்போ நமக்கு ஹரிசாண்டல் இருக்கிறனால ஒன்றும் பெரிய அளவுல ஒரு இது இல்லை, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுலேயும் ஒரு பெரிய இம்பாக்ட் இருக்காது. அதனால இந்த வேக்கண்ட்ல நம்ம ஒன்றாவே சேர்த்துக்கிறோம். மொத்தமா ஜென்ரல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் கேட்டகரி டிஸ்ட்ரிபியூட் விடோ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொரு வேக்கன்ட் இருக்கு. எக்ஸ் சர்வீஸ்மேன், பிசிக்கலி சேலஞ்சு இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக சிக்ஸ்டி ஃபைவ் வேகன்சி இருக்கு, ஓகேங்களா. இது ஸ்பெஷல் கேட்டகரி வேக்கன்ட். டோட்டலாக எழுநூத்தி அஞ்சு வேக்கன்ட் வந்து ஜென்ரலுக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரல்ல மேக்சிமம் ஃபில்அப் பண்ணக்கூடிய கேட்டகரி பார்த்தீங்கன்னா பிசி ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா கட்டாயம் ஃபில்அப் பண்ணுவாங்க. அதே போல எம்பிசி ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ், ஷெட்யூல் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டென் பர்சன்டேஜ் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வரைக்குமே வேகன்சி இந்த எழுநூத்தி அஞ்சு வேகன்சிக்குள்ள ஃபில்லப் பண்ண வாய்ப்புகள் அதிகம், ஓகேங்களா. அது வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் போகிற ஸ்பீடு மார்க்கை பொறுத்து தான் நம்ம போகும். மேக்சிமம் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பிசியோட வேக்கன்சியை வச்சு தான் ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன போயிட்டு வரும், சரிங்களா. சரி, ஜென்ரல் வேக்கன்சியை பொறுத்து, இந்த ஜென்ரல் வேக்கன்சியை பொறுத்து தான் அந்த நம்மளுடைய அந்த ரேங்க்குங்கிறது முன்ன பின்ன வந்து பார்த்தீங்கன்னா வர வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? இப்போ பிசி கேட்டகரி அதிகமான ஜென்ரல்ல உள்ள போயிட்டாங்க அப்படின்னா பிசியில ரேங்க் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ எட்நூத்தி நாற்பதுனா தொள்ளாயிரம் வரைக்கும் போக அதிகமாக இருக்கும். அதே போல எம்பிசியில் அதிக பேர் போறாங்கன்னா எம்பிசியோட ரேங்க் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். புரியுதுங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா விஷயம். அதே போல எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ எல்லாருமே ஜென்ரல்ல எவ்வளோ பேர் எடுக்கிறாங்களோ அதை பொறுத்து வந்து வேகன்சி அவங்களுக்கு இன்னும் கூடுதலாக வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. டோட்டலாக ஜென்ரல் வேகன்சி எழுநூத்தஞ்சு வேக்கன்ட் இருக்கு. அதே போல B C, B C women, B C P S T M, B C women P S T M இதெல்லாம் சேர்த்து ஒரு வேக்கன்ட் இருக்கு. அதே போல டெஸ்டியூட் விடோ பிசி கேட்டகரியில் பத்தொன்பது வேக்கன்ட் இருக்கு. Ex serviceman P M physical challenge ஐம்பத்தி நாலு வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. டோட்டலா அறுநூத்தி ஏழு வேக்கன்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிசி கம்யூனிட்டில கொடுத்துருக்காங்க. அதே போல பிசிஎம்ல வந்து பார்த்தீங்கன்னா பிசி முஸ்லீம்ல வந்து நாற்பத்தி மூணு ஜென்ரல் வேக்கன்ட், விமன் வேக்கன்ட் பதினாலு, பிசி பிஎஸ்டிஎம் பத்து வேக்கன்ட், விமன் பிஎஸ்டிஎம் ஒரு வேக்கன்ட். அதே போல வந்து டெஸ்டியூட் விடோ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு vacant, physical challenge ex service man வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. டோட்டலா எயிட்டி டூ வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா பிசி விமன்ல வந்து பிசி முஸ்லீம்ல வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல எம்பிசியை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி ஏழு வேக்கன்ட் வந்து ஜென்ரலா கொடுத்துருக்காங்க, நூத்தி நாலு விமன்ல கொடுத்துருக்காங்க. அதே போல ஐம்பத்தி ஒன்பது பிஎஸ்டிஎம், பத்தொன்பது விமன் பிஎஸ்டிஎம், டெஸ்டியூட் விடோ வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. Ex service man physical challenge சேர்த்து ஐம்பத்தொன்பது வேக்கன்ட். டோட்டலா நானூத்தி அறுபத்தி மூணு வேக்கன்ட் இருக்கு. அப்ப நானூத்தி அறுபத்தி மூணு வேக்கன்ட் பிளஸ் ஜென்ரல் வேக்கன்ட் இதெல்லாம் சேர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் வந்து ப்ரிடிக்ட் ஆகும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபால் வேகன்சி, ஓகேங்களா, பின்னடைவு வேகன்சி வந்து நூத்தி நாலு வேக்கன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால நூத்தி நாலு பேர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய வேகன்சி விட நூத்தி நாலு வேக்கன்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வரும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலா வந்து பார்த்தீங்கன்னா நானூத்தி நாற்பத்தி ஒன்பது வேக்கன்ட் இருக்கு. அதுல டெஸ்டியூட் விடோ வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு வேக்கன்ட், இருபத்தெட்டு வேக்கன்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன் பிசிக்கல் சேலஞ்சு வருது. அதே போல வந்து எஸ்சிஏ, இதுல எஸ்சி கேட்டகரிக்குள்ள ஓகேங்களா, ஷெட்யூல் காஸ்ட்குள்ள எஸ்சிஏ வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கலாம். ஓகேங்களா? அதனால எஸ்சியில இருக்கக்கூடிய ரேங்க் வந்து முன்ன பின்ன கட்டாயமா போகும். ஓகேங்களா? ஏன்னா இப்ப எஸ்சி கேட்ட எஸ்சிஏ எஸ்சியில இருக்கக்கூடிய ஒரு வேக்கன்ட்டு எஸ்சிஏல இருக்கிறவங்களும் எடுக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கிறாங்க, அதுல ஒரு ஒரே ஒரு வேக்கன்ட் தான் இருக்குது. ஆனா அப்ப போறவர் வந்து எஸ்சிஏவா இருந்தா அந்த ஒரு வேக்கன்ட் எஸ்சியில இருக்கக்கூடிய வேக்கண்ட்டை நம்ம எடுக்க முடியும். அதுதான் வந்து உள் இடஒதுக்கீடு. அதனால எஸ்சி கேட்டகரிக்கு ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன குறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அது ரொம்ப பெரிய அளவுல குறைய வாய்ப்பு இல்லை, ஒரு ஃபைவ் டு டென் குறையலாம். ஓகே, ஷெட்யூல் ஷெட்யூல் எஸ்சிஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓரு வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதே போல ஷெட்யூல் ட்ரைபுக்கும் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபால் வேகன்சி வந்து இருபத்தாறு வேக்கண்ட் கொடுத்துருக்குறாங்க குறிப்பிட்ட டிபார்ட்மெண்ட்ல. அதுல நாற்பத்தி ஒன்பது வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ப்ரிடிக்ட் ப்ரிடிக்டபிளா இருக்கக்கூடிய ஒரு சேஃபான ஒரு ரேங்க் வந்து போட்டிருக்கோம். இப்போ ரேங்க் பார்த்தீங்கன்னா பிசி ஜென்ரல் விமன் பிஎஸ்டிஎம், ஏன்னா அதில் குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் பெரிய பிஎஸ்டிஎம்னு ஒரு பெரிய இம்பாக்ட் கொடுக்காது. எடுக்கக்கூடிய போஸ்டிங்காக மட்டும்தான் பிஎஸ்டிஎம் யூஸ் ஆகுமே தவிர ரேங்க்லாம் ஒரு பெரிய இதுல இம்பாக்டனே கிடையாது. ஓகேங்களா? இப்போ நீங்க எடுக்க போறீங்க ஒரு போஸ்ட் வந்து பிஎஸ்டிஎம்ல இருக்குன்னா உங்களுக்கு பிஎஸ்டிஎம் தான் அந்த போஸ்ட் நீங்க எடுக்க முடியும், அவ்வளவுதான் விஷயம். ம் இது குரூப் ஃபோர்ல ஒரு பெரிய இம்பாக்ட் கொடுக்காது. ஆஹ் இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூத்தி முப்பத்தி அஞ்சு ரேங்க், இன்னைக்கு நான் எட்நூத்தி முப்பத்தஞ்சு ரேங்க் உள்ள இருக்கிறேன் அப்படின்னா நீங்க உங்களுக்கு இந்த இப்ப இருக்கக்கூடிய வேக்கண்ட்டுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதே போல பிசிஎம் ஜென்ரல் விமன் பிஎஸ்டிஎம், இதுல ஸ்பெஷல் கேட்டகரி நான் சொல்லவே இல்லை. ஜென்ரல் விமன் பிஎஸ்டிஎம் இதுல வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு ரேங்க் வரைக்குமே பாசிபிலிட்டிஸ் அதிகமாகவே இருக்குது. எம்பிசியை பொறுத்த வரைக்குமே அறுநூத்தி நாற்பது, இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறுநூத்தி நாற்பது, இந்த எட்நூத்தி முப்பத்தஞ்சு, எண்பத்தஞ்சு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூடுறதுக்கு குறையறதுக்கான வாய்ப்புகள் எதை பேஸ் பண்ணி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல்ல போகக்கூடிய ஸ்பீடை பொறுத்து தான் நமக்கு இருக்கு. யார் எந்த கம்யூனிட்டி வந்து அதிகமாக ஜென்ரல் ஆக்குபை பண்றாங்களோ அதை பொறுத்து ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். இப்ப பிசியில அதிகமான ரேங்க் உள்ள போனாலோ, எஸ்சியில அதிகமான பேர் வந்து ஜென்ரல் ஆக்குபை பண்ணாலோ, ஜென்ரல்ல அவங்க கம்யூனிட்டி அந்தந்த கம்யூனிட்டியில இருக்கக்கூடிய வேக்கண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆக வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அதை பொறுத்து தான் இருக்குது. அப்ப எம்பிசியை பொறுத்த வரைக்கும் அறுநூத்தி நாற்பது ரேங்க் வரைக்குமே ஒரு சேஃபான லைன் இன்னைய பொறுத்து கொஸ்டின்ல இருக்கு. ஆனா ஜென்ரலை பொறுத்து மாறலாம், அறுநூத்தி முப்பது வரைக்கும் கூட போகலாம், இல்ல அறுநூத்தி ஐம்பது வரைக்கும் கூட போக வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா நானூத்தி இருபத்தஞ்சு ரேங்க் வரைக்கும், நானூத்தி இருபத்தஞ்சு பிளஸ் ஓகே நானூத்தி முப்பது கூட போகலாம். ஆனா இந்த கேட்டகிரி எஸ்சிஏவோட ஆக்குபையை பொறுத்து தான் அமையும். ஆனா மினிமம் நானூத்தி முப்பது வரைக்கும் போக வாய்ப்புகள் இருக்கு. மினிமம் தான் சொல்றேன், மினிமம் நானூத்தி இருபத்தஞ்சுல இருந்து நானூத்தி முப்பது வரைக்கும் போக வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் எஸ்சிஏவோட ஆக்குபேஷன் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் எஸ்சில நமக்கு ரேங்க் வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஆனா நானூத்தி இருபது வரைக்கும் ரொம்ப safe, four twenty four twenty five வரைக்குமே ஒரு பெரிய சேஃபான லைன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அதே போல எண்பது ரேங்க் எண்பது வேக்கண்ட் ஓகே எண்பது ரேங்க் பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ கம் எஸ்சிஏ கேட்டகரியில வந்து இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே போல எஸ்டி பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பத்தி ஏழு ரேங்க் வரைக்குமே ஒரு பெரிய பிளஸ்ஸா நம்ம பார்க்குறோம். இந்த வேக்கண்ட்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய அளவுல இருக்குது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு காலங்களில் வேக்கண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுவாங்களே தவிர குறைக்க வாய்ப்புகள் இல்லை. அதனால நீங்க தைரியமா இருக்கலாம். இன்னும் வேக்கண்ட் கூட கூட உங்களுக்கு ரேங்க்கும் வந்து கூடும். ஆஹ் உங்களுடைய அடுத்த வருட வெற்றிக்கு, அடுத்த புதிய வாழ்க்கைக்கு கற்கை கசடற துணை நிற்கும். வாழ்த்துக்கள். நன்றி.